எட்டாவது பாராளுமன்றத்தின் எதிர்க்கட்சித் தலைவராக tamil தேசிய கூட்டமைப்பின் பாராளுமன்ற குழு தலைவர் இரா சம்பந்தனை ஏற்றுக்கொள்வதாக சபாநாயகர் கரு ஜெயசூரிய இன்று பாராளுமன்றத்தில் அறிவித்தார்.
අටවැනි පාර්ලිමේන්තුවේ විපක්ෂ නායක ධුරය සඳහා
எட்டாவது பாராளுமன்றத்தின் எதிர்க்கட்சித் தலைவர் பதவிக்கு ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்பில் இருந்து எவ்விதமான எழுத்து மூலமான கோரிக்கைகளும் விடுக்காமையினால் அந்த பதவிக்கு இலங்கை தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற குழு தலைவர் சம்பந்தனை ஏற்றுக்கொள்வதாக இந்த சபையில் அறிவிக்கிறேன்.
නොකරන බව රාජභෝජියම් සම්බන්ධන් මහතා පිළිගන්නා ලද බව කාරුණිකව මෙම ගරු සභාවට දන්වා සිටිමි.
විපක්ෂ නායක ධූරය සම්බන්ධයෙන් ලිඛිතව මන්ත්‍රීවරු පනස් හයක් අත්සන් කරලා එක්සත් ජනතා නිදහස් සන්ධානයේ සභාපතිවරයා මෛත්‍රීපාල සිරිසේන ජනාධිපතිතුමන් නිසා එතුමාට දැන් දවස් දෙකකට කලින් ලිපියක් බාර දුන්නා.
எதிர்க்கட்சி தலைவர் பதவி தொடர்பில் ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்பின் தலைவரும் ஜனாதிபதியுமான மைத்ரிபால சிறிசேனவுக்கு ஐம்பத்தி ஆறு உறுப்பினர்கள் கையொப்பமிட்டு எழுத்து மூலமாக அனுப்பி வைத்துள்ளோம். குமார வெல்கம எதிர்க்கட்சியின் பிரதம கொறடாவாக மஹிந்தானந்த அலுத்கமகேவை நியமிக்குமாறு இரண்டு நாட்களுக்கு முன்னர் ஜனாதிபதியிடம் கடிதம் ஒன்றை அனுப்பி வேண்டுகோள் விடுத்தார்.
කුමාර වෙල්ගම මැතිතුමා විපක්ෂයේ සංවිධායකයා හැටියට මහින්දානන්ද අලුත්ගමගේ මැතිතුමා පත් කරන ලෙස එතුමාට ඉල්ලීමක් කළා.
පක්ෂ නායක
எதிர்க்கட்சித் தலைவரை தெரிவு செய்யும் அதிகாரம் உங்களுக்கே உள்ளது. நீங்கள் உங்கள் தீர்மானத்தை அறிவித்துள்ளீர்கள்.
ප්‍රකාශ කළා හමාරයි.
කියන්න දෙන්න.
නෑ නෑ එහෙම බෑනේ.
එතුමාගේ බලය අභියෝගයට ලක් කරන්නේ නෑ.
මේ ප්‍රකාශ කරන්න බෑ.
දැන් ඒක කියන්නවත් මෙතන ඉඩක් නැද්ද?
මේක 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 ඡන්ද පොලක් නෙමෙයි.
ඡන්ද පොළක් නෙවෙයි අපි දන්නේ.
இது பாராளுமன்றம் என்பதை நாம் அறிவோம். கூட்டமைப்பின் கோரிக்கை ஒன்றுள்ளது. அது தொடர்பில் கூட்டமைப்பின் தலைவருக்கு அறிவித்துள்ளோம்.
එක්සත් ජනතා නිදහස් සන්ධානයෙන් ඔබතුමාට ලිපියක් දීලා තියෙනවා මේ අවස්ථාවේදී ඒක පිළිගන්නේ නැහැ කියලා.
ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்பு உங்களுக்கு கடிதம் ஒன்றை வழங்கியுள்ளது.
ඒකට හේතු දීලා තිබුණා.
இந்த சந்தர்ப்பத்தில் அதனை ஏற்கப் போவதில்லை என தெரிவித்து அதற்கான காரணம் கூறப்பட்டுள்ளது.
අදිට වැරදි ඇති එක දැන් මෙතන කතා කරලා වැඩක් නැහැ. එන එක ජනාධිපතිතුමා එක්ක ඊයේ කතා කරගන්න තිබුණා පොළොන්නරුවේදී.
அது சரியா தவறா என்பது தொடர்பில் இங்கு பேசுவதில் பயனில்லை.
ඒක ඒක ඒක
அவ்வாறு எனின் புறணர்வையில் இது தொடர்பில் நீங்கள் நேற்று ஜனாதிபதியுடன் பேசியிருக்க முடியும்.
නෙමෙයි. අනික ඔබතුමාගේ මේක ගෙනකොට මේ නිකන් අලුතෙන් ආව එකක් නෑ, කෑ ගහලා හරියන්නේ නැහැ.
இது எமது வேலை இல்லை. வெறுமனே கூச்சலிட்டு பயனில்லை. கடந்த பாராளுமன்றத்தை போன்று இதனை கொண்டு செல்ல முடியாது.
මේ සභාව ගිය සැරේ වගේ ගෙනියන්න බෑ.
அனைவரும் ஒன்றாக செயற்பட வேண்டும்.
අපි හැම එක්කෙනාම එකට වැඩ කරන්න ඕන.
ஆகவே பாராளுமன்ற உறுப்பினரே இவ்வாறு நடந்து கொள்ள வேண்டாம்.
එක විදියට කියන්නේ. කරුණාකරලා මන්තුමා ඔහොම හැසිරෙන්න එපා.
தயவு செய்து அமருங்கள்.
මින් පස්සේ ආ ආ ආ රස්සේ බහනවා.
මම
වාඩි වෙනවා. වාඩි වෙනවා.
ඉඳගන්න, වාඩි වෙන්න.
වාඩි වෙනවා. වාඩි වෙනවා. වාඩි වෙනවා. තව ඔක්කොම වාඩි වෙනවා. ඉතින් ඔයා එළියට දාලා තියෙන්නේ මේ වාඩි වෙනවා.
ඉඳගන්න, වාඩි වෙන්න. වාඩි වෙන්න. වාඩි වෙන්න. කියනවා වාඩි වෙන්න කියලා.
වාඩි වෙනවා.
ඔබතුමා වාඩි වෙන්න පැහැදිලි.
එහෙනම් ඒවා අයින් කරන්න.
අයිනල කෑ ගහලා හැසිරෙන්න එපා.
මන්ත්‍රීවරුනි,
එතුමාගේ තීන්දුව.
உங்களின் தீர்மானத்தை சவாலுக்குட்படுத்துவதற்காக நான் எழுந்திருக்கவில்லை. ஐம்பத்தி ஆறு உறுப்பினர்கள் கையொப்பமிட்டு கடிதம் ஒன்றை வழங்கியுள்ளோம். கூட்டமைப்பின் தலைவரோ செயலாளரோ உங்களுக்கு கடிதம் ஒன்றை அனுப்பி வைத்தார்களா என்பது தொடர்பில் எனக்கு தெரியாது.
ඒ නිසා කරුණාකරලා මේ සභාව මන්ත්‍රීවරුන්ට කතා කරන්න දෙන්නෙත් නෑ.
කතානායකවරයාට එවලා තිබුණේ නැහැ. ඔව්.
මන්ත්‍රීවරුන්ට එළියට බහලා යන්න ඕනේ. මේක පුදුම තත්ත්වයක් නේ.
මේ මෙතුමා කිව්වේ.
ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்பின் தலைவருக்கே கடிதத்தை வழங்கியுள்ளதாக இவர் கூறுகிறார். அவ்வாறு எனின் உங்களை தலைவராக்கினால் அந்த கடிதத்தை உங்களால் பார்க்க முடியும்.